பெயர் நரசிங்கம் கங்காசுதன். நான் என்னுடைய சொந்த ஊரே கீரிமலை. கீரிமலை தற்போது வந்து சூனிய பிரதேசமாக பிரகடனம் செய்யப்பட்டு வச்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அங்கே மீள குடியமர்றதுக்கு எவ்வளவோ பேர் எவ்வளவோ குடும்பங்கள் இருந்தும் அந்த குடும்பங்களை மீள குடியமர விடாமல் தடுத்து வச்சு கொண்டிருக்கின்றார். இதில் முதலாவது ஆக தடுத்து வச்சுக்கிற ஆள் வந்து எங்களுடைய கீரிமலை நகுலேஸ்வர குருக்கள் அவர்கள் தான் இதை முன்னின்று ஆக்களை தடுத்து வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, நாங்கள் கீரிமலையில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆக்கள், எங்களுக்கு தெரியும் கீரிமலை அந்த காலத்தில் இருந்தே இன்று வரையும் அதொரு புனித நகரமாகத்தான் இருந்து கொண்டிருக்குது. ஆனால் எங்களோட கீரிமலை சிவன் கோயிலை சுற்றி நாலு மடங்கள் அமைஞ்சிருந்தன. உங்களில் அநேகமான ஆட்களுக்கு அது அமைந்திருந்தது தெரியும். சிராப்பர் மடம் ஒன்று, வைத்திலிங்கம் மடம் ஒன்று, மற்ற கிருஷ்ணபுள்ள மடம் என்று சொல்லி மூன்று மடங்கள் இருந்தது. இந்த மூன்று மடத்தையும் நகுலேஸ்வர குருக்கள் முன்னின்று இராணுவத்தின் கவ வாகனத்தை வாகனம் மூலமாக அந்த மூன்று மடங்களையும் உடைத்து இன்றைக்கு அதுகளை பழமை வாய்ந்த மடங்களை இல்லாமல் பண்ணி இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு கீரிமலை கேணி பக்கத்தில் வந்து தீர்த்தம் ஆடுறதுக்கென்று சுவாமி தீர்த்தம் ஆடுறதுக்கென்று சொல்லி இருந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் தனியாற்ற காணியில் தங்களுக்கு சொந்தமான பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பிரேதங்களை அந்த பக்கத்து காணியில் வச்சு எரித்து அதை மாசுபடுத்தி இருக்கிறார் என்று தான் நான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் கீரிமலை வந்து ஒரு புனித நகரம் என்றைக்குள்ள அதுக்கு பக்கத்தில் இப்போ சுவாமி தீர்த்தமாடுறதுக்கு பக்கத்தில் எங்களோட மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த மாரியம்மன் கோயிலுக்கும் தீர்த்தமாடுற மண்டபத்துக்கும் இடையில் மூன்று பிரேதங்கள் வச்சு சுடலை மாதிரி அது பாவிக்கப்பட்டிருக்குது, எரித்து பாவிக்கப்பட்டிருக்குது. ஆனால் நாங்கள் அதை கேட்கவோ இல்லாட்டி அவரோட கதைக்கவோ முடியாத ஒரு நிலையிலே அவர் இராணுவத்தின் இராணுவத்தை வந்து தன்னுடைய கையுக்குள்ள ஒரு நல்ல பலமாக வச்சு கொண்டிருக்கிறபடியினால் நாங்கள் அவையோட கதைக்க முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கும் கீரிமலையில் வந்து நாங்கள் அந்தையில இருந்து இன்று வரையும் கீரிமலையை வசிப்பிடமாக கொண்ட ஆட்களின் கடைகள் தான் கீரிமலையில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த கடைகளை நடத்த விடாமல் தான் தான் கடை நடத்த வேணுமென்ற ஒரு ரீதியில் ஸோ கோயிலுக்கு பக்கத்தில் கடையை போட்டு முதல் நடத்தி கொண்டு வந்தார். இப்போ தற்சமயம் என்னென்றால் தென்னிலங்கை மக்கள் முழு பேரும் அங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சொந்த ஊரில் பிறந்த நாங்கள் அங்கே ஒரு கடையை போட்டு கடை நடத்த முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எங்களை வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கீரிமலை நகுலேஸ்வர பெருமானை சுற்றி இருக்கிற நிலம் முழுதும் தனியாருக்கு சொந்தமான ஒவ்வொரு நிலத்தையும் தன்னுடையதான் என்ற ஒரு நிலப்பாட்டில் இராணுவம் மூலம் இராணுவத்தின் உதவியோட அவ்வளவத்தையும் தன்னுடையதான் என்று சொல்லி மக்களை குடியேற விடாமல் தடுத்து வச்சு கொண்டிருக்கிறார். அதோடு அவற்றை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அவருடைய சகோதரர்களின் தனியான உறுதி உள்ள காணியை கூட அதுகளை அவர்களை கூட குடியமர விடாத அளவுக்கு அவர் பண்ணி வச்சு கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாங்கள் எனக்கு இன்றைக்கு ஐம்பது வயசு, ஆனால் ஐம்பது வயசுல நாங்கள்லாம் கீரிமலையில் பிறந்து வளர்ந்து கீரிமலையே நாங்கள் நெடுகிலும் கீரிமலைக்குள்ளே இருந்த ஒரு ஆட்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு அங்கே இருக்க முடியாமலும் ஒரு கடை நடத்த முடியாத கட்டத்திலும் இன்றைக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கீரிமலை நகுலேஸ்வர குருக்கள் தான் அதுக்கு முதலாவது காரணமான ஒரு ஆளாக இருக்கின்றார். அதை விட்டு நாங்கள் சரியான வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இந்த கீரிமலை நகுலேஸ்வரரை சுற்றி உள்ள மடங்களின் உரிமையாளர் எல்லாம் வெளிநாட்டில் நிற்கிறதாக நாங்கள் கேள்விப்படுறாங்க. ஆனால் அவர்கள் அதை வந்து அந்த ம அந்த மடங்கள் இருந்த இடத்துல என்ன நடந்திருக்கின்றதை பார்த்து அந்த மடங்களை திருப்பி புனரமைக்கிறதுக்கு ஏற்ற ஒழுங்குகளை செய்கிறதுக்கு ஆவண செய்து தருவார்களாக இருந்தால் அது கீரிமலைக்கு அவர்கள் செய்யும் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். இன்று கீரிமலை கீரிமலையை சுற்றி உள்ள பிரதேசம் வந்து எல்லாம் ஒவ்வொரு தனி மகன்றையும் ஒவ்வொரு ஒவ்வொரு உறுதி உறுதியுடன் இருக்கின்ற ஒவ்வொரு நிலத்தையும் த தங்கடை என்று சொல்லி அபகரித்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, இன்றைய வலிவடக்கு பிரதேச சபை பிரதேச சபைக்கு நான் அறிஞ்ச காலத்தில் இருந்து கீரிமலை கேணியில் இருந்து கீரிமலை சந்தி வரையும் தான் பிரதேச சபை வாகனங்களை தரிப்பிடமாக கொள்ளவும் மற்றும்படி வாகனத்துக்கு அதன் வரி வசூலிக்கவும் அவைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்கட நிலங்களை எங்கட நிலங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து வாகனங்களை விட்டு பிரதேச சபை இன்றைக்கும் வரி வசூலித்து கொண்டிருக்குது. இதொரு சரியாக ஒருத்தராலும் ஏற்க முடியாத ஒரு செயல் என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கு கீரிமலை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டை எத்தனை நாங்கள் அறிஞ்ச காலத்தில் இருந்து இலங்கை போக்குவரத்து சபை தான் அந்த பஸ் ஸ்டாண்டை நடத்தி கொண்டு வந்தது. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பிரதேச சபைக்கு அவர்கள் வாடகை வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த பிரதேச சபை வந்து இன்று வரையும் அந்த பஸ் ஸ்டாண்டை புனரமைச்சு அதை இலங்கை போக்குவரத்து சபைக்கின்ற பஸ்ஸுகளை தரிப்பிடமாக கொள்வதற்கு இன்னும் ஆவண செய்து தரவில்லை. அது போக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கமாக உள்ள எங்கட சொந்த நிலத்தை சொந்த நிலத்தை கூட நாங்கள் போய் எல்லை போட்டு அதற்கு வேலி அடைக்கிறதுக்கு கூட எங்களோட நகுலேஸ்வர குருக்கள் விட மாட்டேன்னு சொல்லி எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இதெல்லாத்தையும் மனதில் வச்சு சகலரும் நீங்கள் இதுக்கு உரியவர்கள் அதுக்கேற்ற நடவடிக்கைகளை எடுத்து கீரிமலை மக்களை சொந்தமான இடங்களில் குடியமர்றதுக்கும் கீரிமலை மக்கள் சுயந்த சுயமாக தங்களோட தொழில்களை கீரிமலையில் செய்வதற்கும் ஆவண செய்து தர வேணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. சரிதானே?